இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே ஆராதனையில வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாவது வசனம். நம்முடைய ஆண்டவர் நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறவராயிருக்கிறார். நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவராயிருக்கிறார். அவரை போல ஆலோசனை தரக்கூடிய ஒரு ஆலோசனை கர்த்தர் இந்த உலகத்திலே யாருமே இல்லை. அவருடைய ஆலோசனை ஆச்சரியமானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நம்மை போதித்து அவருடைய வழிகளே நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். அருமையான தேவ ஜனங்களே, நீங்களும் நானும் ஆண்டவர் நமக்கு போதிக்கிற வழிகளே நாம் நடக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை கேட்டு நாம் நடக்கிறவர்களாய் இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைய வேதாகம கேள்வி, புறஜாதிகளுக்குள்ளே விரும்பப்படாத பாத்திரத்தை போல் இருப்பவர்கள் யார்? புறஜாதிகளுக்குள்ளே விரும்பப்படாத பாத்திரத்தை போல் இருப்பவர்கள் யார்? பிரியமானவர்களே, உங்களுடைய விடைகளை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேள்வி எண் ஏழு, அந்த பட்டணத்தார் எல்லாரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறு ஒன்று வேறு ஒன்றிலும் பொழுதுபோக்குறதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அத்தனை விடை அத்தனை பட்டணத்தார். விடைகள் எழுதியவர்கள் பிரதர் ரிச்சர்ட், பிரதர் பிரகாஷ் கோயம்புத்தூர். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டுகிறீர். எங்கள் மேல் கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறீர். ஆண்டவரே, அநேக நேரங்களிலே உம்முடைய ஆலோசனை நாங்கள் கேட்பதில்லை, உம்முடைய போதனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. கர்த்தாவே, இதோ இந்த காலை வேளையில ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதிக்கிற உம்முடைய போதனைகளை கேட்டு நாங்கள் வழி நடக்க, உம்முடைய ஆலோசனைகளின்படியாக நாங்கள் ஆண்டவரே வழி நடக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. தேவரீர் உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரிலே வேதனையிலே ஆண்டவரை ஆராதிக்க முடியாதபடி, தொழுது கொள்ள முடியாதபடி, ஆண்டவருக்கென்று வாழ விடாதபடி பலவிதமான போராட்டங்களிலும் பிரச்சனைகளிலும் கண்ணீரிலும் வியாதிகளும் பிசாசின் பிடியிலும் சிக்கி தவிக்கிறார்களோ, கர்த்தர் மனம் இறங்குவீராக.
ஆண்டவரே, கடன் பிரச்சனையில் இருக்க கடனிலிருந்து விடுதலை தருவீராக. வியாதியின் கட்டுகள் உடைவதாக, பில்லி சூனிய கட்டுகள் உடைவதாக. உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறையா. பாடுகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருடைய கண்ணீரை துடையும், வேதனைகளை மாற்றும். ஆண்டவரே, உம்முடைய விசுவாச பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவத்தையும் பாடுகளையும் கண்ணீரையும் வேதனைகளையும் மாற்றி அவர்களுக்கு சமாதானத்தை மகிழ்ச்சியும் தரும்படியாக ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் உம்மை ஆவியோடு உண்மையோடு இன்றைக்கு ஆராதிக்கிறார்களோ அந்த ஆராதனைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து உமக்கு உகந்த ஆராதனையாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. எல்லாரும் எழுந்திருக்கலாம்.